அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Farhana Designer. I hope all are fine. இந்த வீடியோவில் டுட்டோரியல் மட்டும் இல்லாமல் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இருக்க ஒரு இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்லீவை நம்ம யூஸ்வலாக எப்படி மார்க் பண்ணுவோமோ அது போல் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்லேருந்து உள் பக்கமாக ஒரு ஹாஃப் இன்ச்லேருந்து 1 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒர்க் பண்ண போகிற ப்ளவுஸ் ஃபேப்ரிக்கோட சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சில்வர் ஜரியில் தான் இருக்குது. ஸோ சில்வர் கலர் பீட்ஸை யூஸ் பண்ணி தான் இந்த டிசைனை நான் கஸ்டமைஸ் பண்ண போகிறேன். அதுக்காக டயாலஜி பிராண்டில் இருக்க ஜரி த்ரெட் சில்வர் கலரில் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்லீவோட பாட்டமில் 3 லைன் வந்து திக்காக இருக்க மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். எப்போவுமே நீங்கள் ஜரி த்ரெட்டை யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க. Because ஃப்ரேம்லேருந்து நம்ம கிளாத்தை ரிமூவ் பண்ணுறப்போ கரெக்டாக அது சுருக்கமாகிடும். நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் வந்து தெரியாது, பட் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஜரி த்ரெட்டை யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் எல்லாம் போட்டதுக்கப்புறமா பீட்ஸ் ஒர்க்குக்கு சுகர் பீட் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க இந்த சில்வர் கலர் சுகர் பீட் பார்த்தீங்கன்னா ப்ரிசோ பிராண்டோடது தான். யூஸ்வலாக நான் ப்ளவுஸ் ஒர்க் எல்லாம் யூஸ் பண்ணுற ஏ ஸ்டார் சுகர் பீடோட கம்பேர் பண்ணுறப்போ ப்ரிசோ பிராண்டில் இருக்க பீட்ஸ் எல்லாமே ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். தென் செகண்ட் மெட்டீரியல் சில்வர் கலரில் இருக்க 4 mm சைஸ் பஞ்ச் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பஞ்ச் பீட்ஸில் இருக்க மைனஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லா பீட்ஸுமே ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை ப்ரோக்கன் பண்ணி ஒர்க் பண்ணுறது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி தெரியும். தென் தேர்டு மெட்டீரியல் 5 mm சைஸில் இருக்க திலவம் ஸ்டோன்ஸ் ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். இந்த ப்ளவுஸ் ஒர்க்கில் நான் யூஸ் பண்ண போகிற இந்த சேம் சைஸ் ஸ்டோன்ஸை நீங்களும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒர்க் நல்லா பெருசாக இருக்க மாதிரி தெரியும். இதை விட சின்ன சைஸில் யூஸ் பண்ணுறப்போ ஒர்க் ரொம்பவே மினிமலாக இருக்க மாதிரி விசிபிள் ஆகும். தென் ஃபேப்ரிக் கலர்லேயே சீவிங் த்ரெட்டை லோட் பண்ணிவிட்டு சுகர் பீடை ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். A star brand sugar bead use பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். ஸோ ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணோன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் யூஸ் பண்ணுறது ப்ரிசோ பிராண்ட். ஸோ மூணு மூணு பீடாக ஸ்டிச் பண்ணாலுமே நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, லூஸும் ஆகாது. சுகர் பீடெல்லாம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா செகண்ட் லைன் 4 mm சைஸில் இருக்க சில்வர் கலர் பீட்ஸை சிங்கிள் பீடாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். பஞ்சு பீட்ஸை யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்போ பேக்கில் நல்லா டைட் கொடுத்து ஒவ்வொரு பீடையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் ஃப்ரேம்லேருந்து ரிமூவ் பண்ணுறப்போவுமே லூஸ் ஆகாமல் இருக்கும். ஆல்சோ ஒவ்வொரு பீட்ஸையுமே ஸ்டிச் பண்ணுறப்போ பீட்ஸோட பிட்வீனில் கேப் எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் லைனில் 4 mm பீடை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா தேர்ட் லேயரில் அகெயின் நம்ம சுகர் பீடை யூஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு பீடாகவே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லீவ் டிசைனில் நான் யூஸ் பண்ணியிருக்க சுகர் பீடுக்கு பதில் நீங்கள் கட் பீட், கிளாஸ் பீட் எது வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க இந்த ஃபேப்ரிக்கில் கட் பீடை விட சுகர் பீடை யூஸ் பண்ணி பார்க்குறப்போ தான் ஹைலைட்டிங்காக தெரியுது. So I used sugar bead.
ஸ்லீவோட பார்டரில் பேசிக் பார்டரை கஸ்டமைஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டோன்ஸோட பேஸ்டிங்க்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் மார்க்கிங் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டோன்ஸ் எல்லாம் பேஸ்டிங் பண்ணதுக்கப்புறமா ப்ரிசோ பிராண்டில் இருக்க சுகர் பீட் தான் அகெயின் இந்த ஸ்டோன்ஸுக்குமே நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதோட சைஸ் வந்து சின்னதாக இருக்கும் அப்படின்றதுனால ஹாஃப் இன்ச்சை விட 1 பாயிண்ட் கம்மியாக மார்க் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஏ ஸ்டார் பிராண்டில் இருக்க சுகர் பீட் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கரெக்டாக ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பீட்ஸோட சைஸுக்கு இந்த மார்க்கிங் கரெக்டாக இருக்கும். ஒரு ப்ளவுஸ் டிசைன் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டோன்ஸோட டிஸ்டன்ஸ் எல்லாம் எப்படி நம்ம ஃபைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். பட் I measurement use பண்ணி அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ மெஷர்மெண்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹேண்ட் ஃப்ரீயாக தான் மார்க் பண்ணுவேன். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸால் தான் உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் மார்க் பண்ணணும் அப்படின்றத உங்ககிட்ட நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணுறேன். டிஸ்டன்ஸ் எல்லாமே மார்க் பண்ணதுக்கப்புறமா ஃபேப்ரிக் க்ளூவை யூஸ் பண்ணி திலவம் ஷேப்பில் லைட்டாக க்ளூவை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண க்ளூ 50% to 70% ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்டோன் பேஸ்டிங் பண்ணிங்கன்னா ஸ்டோன்ஸ் வந்து ஃபால் ஆகாமல் இருக்கும். ஏற்கனவே இந்த டிப்ஸை நான் நிறைய லாங் வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இந்த வீடியோவை நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லீவ் டிசைனில் நான் பார்டரை பேஸ் பண்ணி நான் பூட்டாஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பூட்டாஸ் வந்து மார்க் பண்ண கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா ஹைட் வந்து 3.5 இன்ச்சஸ், விட்த்துமே 3.5 இன்ச்சஸ் வந்து வச்சுக்கோங்க. பேஸ்ட் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ சுகர் பீடை யூஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு பீடாக நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். திலவம் ஸ்டோனை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த ஒர்க் கஸ்டமைஸ் பண்ணுறதா இருந்தாலுமே சிங்கிள் பீடாக கொடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா தான் அந்த கர்வ் ஃபுல்லாகவே நமக்கு பர்ஃபெக்டாக வரும். பட் நான் யூஸ் பண்ணியிருக்க ப்ரிசோ பிராண்ட் சுகர் பீட் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்றதுனால ரெண்டு ரெண்டு பீடாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சில்வர் கலரில் ஆரி ஒர்க் பண்ணால் கலர் போகுமா போகாதா அப்படின்ற ஒரு டவுட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கலர் போகும். பட் மெயின்டைன் அப்படின்றது நம்ம ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணோம் அப்படின்னா கலர் சீக்கிரமாக போகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஆல்சோ சுகர் பீட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிராண்டடாக வாங்கினாலுமே கண்டிப்பாக கொஞ்ச நாளில் கலர் போயிடும். பட் பஞ்சு பீட்ஸில் பிளாஸ்டிக் டைப் பீட்ஸாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது சீக்கிரத்தில் கலரே போகாது. Because பஞ்சு பீட்ஸுக்கு நான் ஏன் இவ்வளோ கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னா என்னோடய ப்ளவுஸில் 3 இயர்ஸ் பிஃபோர் நான் ஒர்க் பண்ணது இப்போ வரைக்கும் பார்த்தாலுமே எந்த ஒரு கலருமே அதில் ஃபேடே ஆகலை. பிளாஸ்டிக் டைப்பில் வர பஞ்சு பீட்ஸ் பிராண்டடே இல்லை அப்படின்னாலும் அது சீக்கிரத்தில் கலரே போகாது. திலவம் ஸ்டோன்ஸை சுற்றியுமே சுகர் பீடை கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கிளைண்ட் என்கிட்ட ஹேங்கிங் பீட்ஸ் யூஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஹேங்கிங் பீட்ஸை தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஆல்சோ பார்டர்லாம் சில்வர் ஜரியில் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் ஸ்பார்க்லிங்காக இருக்க மாதிரி கிறிஸ்டல் டைப்பில் இருக்க ஹேங்கிங் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓவல் டைப்பில் இருக்க ஹேங்கிங் பீட்ஸுக்கும் கிறிஸ்டல் டைப்பில் இருக்க ஹேங்கிங் பீட்ஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. Because oval ஷேப்பில் இருக்க ஹேங்கிங் பீட்ஸ் யூஸ் பண்ணுறப்போ கிட்ட இருந்து பார்த்தா மட்டும்தான் பீட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றதே விசிபிளாக தெரியும். பட் கிறிஸ்டல் டைப்பில் இருக்க ஹேங்கிங் பீட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் அது நல்ல ஸ்பார்க்லிங்காக அண்ட் அட்ராக்டிவாக தெரியும்.
பட் இந்த கிளைண்ட் என்கிட்ட ஓவல் ஷேப்பில் இருக்க ஹேங்கிங் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கலரில் அவைலபிள் இல்லை அப்படின்றதுனால கிறிஸ்டல் பீட்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லீவ் டிசைனில் நான் யூஸ் பண்ணியிருக்க கிறிஸ்டல் பீட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நார்மல் நீடில் யூஸ் பண்ணி ஹேங்கிங் பீட் ஸ்டிச்சிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஆர் ஜர்தோசி லேசி டேசி போடுறதா இருந்தாலும் சரி, நம்ம எப்படி ஆரி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறப்போ என் நாட் போடுவோமோ அதே போல் தான் என் நாட் போடணும். இந்த ஸ்லீவ் டிசைனில் நான் ஒர்க் பண்ணியிருக்க பார்டர் தான் நெக் டிசைனுக்குமே சேமாக வரும். நான் கஸ்டமைஸ் பண்ணியிருக்க இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கும் என்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய WhatsApp நம்பரை ஷோ பண்ணியிருக்கேன். ஆல்சோ டிஸ்கிரிப்ஷன்லையும் ஆட் பண்ணுறேன். கால் ஆர் மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. லக்கி ஆன்லைன் ஸ்டோர் இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பிகினர் கிட் மெட்டீரியல்ஸ் எனக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆரி ஒர்க் கற்றுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அப்படி இல்லைன்னா ஆரி ஒர்க் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிட் இவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மெட்டீரியல் கிட் எல்லாமே நான் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தேன். எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லாமல் நான் கேட்ட மாதிரியே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க கிட்ட இப்போதைக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. பட் நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இவங்க கிட்ட நீங்கள் ப்ரீ பேமெண்ட் பண்ணி மெட்டீரியல்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் கரெக்டாக டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்ற எந்த ஒரு ஃபியருமே உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் எல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணி வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவாங்க. Also Lucky online store Instagram பேஜில் ஆரி ஒர்க் மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் brooch work material, charms bracelet இது பண்ணுறதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அவங்களுடைய YouTube channel link, Instagram ID எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். கண்டிப்பாக அவங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணி நீங்கள் மெட்டீரியல்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அஃபோர்டபுளான ப்ரைஸ் வித் டிஸ்கவுண்ட்டோட பண்ணி கொடுப்பாங்க. வீட்டில் இருந்தே ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற இவங்களுடைய பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் அப்படின்றது தேவை. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். Thank you so much for வாட்சிங்.